வணக்கம் மாணவ மாணவிகளே, காப்போத்தா சாதாரண தர மாணவர்களுக்கான வரலாறு வகுப்பில வந்து இன்றைய வகுப்பில வந்து அதாவது வந்து எம்சிக்யூ அதாவது பகுதி ஒன்று வினாக்கள் தொடர்பான ஒரு கலந்துரையாடல். அதாவது வந்து ஒரு பகுதி ஒன்று வினாத்தாள்ல எப்படி எப்படி எல்லாம் வினாக்கள் வரலாம், அதுக்காக இன்ன வினாதான் வருமென்று நான் சொல்லலாது. இப்ப எதிர்பார்க்கை வினாக்கள் என்று சொல்லுகிற போது அதாவது நாங்கள் எப்படி எப்படி இந்த பகுதி ஒன்று வினாத்தாள்கள் வந்து வினாக்கள் தெரிவு செய்யப்படுகின்றது என்ற அந்த தகவல்களை நான் உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கின்றேன். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதென்று சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகையில் ஆதரவாக அமையும். இன்றைய வாங்க இன்றைய வீடியோக்குள்ள போவோம். அப்ப இதுல வந்து நான் இந்த எம்சிக்யூ வினாக்கள் தொடர்பான அதாவது வந்து எப்படியெல்லாம் பகுதி ஒன்றுல வினாக்களை தெரிவு செய்கிறார்கள். நாற்பது வினாக்கள், ஒரு வினாவுக்கு இரண்டு புள்ளிகள், எண்பது புள்ளிகளுக்குரிய பகுதி தான் இந்த பகுதி ஒன்று வினாத்தாள். அப்ப இந்த வினாத்தாள்ல வந்து என்னென்ன பாட விடயங்கள்ல இருந்து கூடுதலாக வினாக்கள் தயாரிக்கப்படுகின்றது என்பது பற்றிய சில தகவல்களை நான் உங்களுக்கு தரலாம்னு நினைக்கிறேன். இதில் எதிர்பார்க்கை ஓட தொடர்பான வினாக்கள் தான். ஆனால் நீங்கள் வந்து இதை விட மேலதிகமாக நீங்கள் பாடநூலை படித்துக் கொள்ளணும். அதாவது தரம் பத்து பாடநூலில் இருந்தும் தரம் பதினொன்று பாடநூல்களிலும் இருந்துதான் இந்த பகுதி ஒன்று வினாத்தாள் வந்து தயாரிக்கப்படுகின்றது. அப்ப நான் பாடசாலையில கற்பிக்கிற போது இவ்வாறான மாடல் பேப்பர்கள் நான் தயாரித்தும் சில வேளைகள்ல கொடுத்திருக்கிறேன். அப்ப அந்த வகையில நான் எதனை அடிப்படையாக கொண்டு அந்த வினாத்தாள்களை நான் தயாரித்தேன் நான் என்ற அந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு உங்களுக்கு நான் இதுல வந்து சில விஷயங்களை கலந்துரையாடலாம் என்று நினைக்கின்றேன். அப்ப அந்த வகையில இன்றைக்கு நான் சில முக்கியமான தகவல்களை வந்து இந்த வினாத்தாள்கள்ல இருந்து வினாத்தாளுக்கு எப்படியெல்லாம் வினாக்கள் எடுக்கப்படுகிறது என்ற விடயங்களை தந்திருக்கிறேன். நீங்கள் அதற்கேற்ற மாதிரி பாடநூல்ல போய் அந்த பகுதிகளை எடுத்து கற்றுக்கொள்வதன் மூலம், என்னன்னு சொன்னா நீங்க படிப்பதன் உங்களுடைய கற்றலை இலகுவாக்கும் வகையில இந்த பகுதியொன்று வினாத்தாளுக்குரிய அந்த எதிர்பார்க்கை பாடங்களை வந்து நான் இதுல தரலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவது பார்ப்போம் நாங்கள் வந்து உங்களுக்கு எப்போ பகுதி ஒன்றுல வந்து முதலாவது வினா தரம் பத்துல இருந்துதான் முதலாவது அலகில இருந்துதான் எடுக்கப்படுகிறது, வரலாற்று மூலாதாரங்கள்ல இருந்துதான். அதாவது கட்டாயம் வந்து அந்த முதலாவது வினா வந்து நூல்கள் சம்பந்தமாக நூலாசிரியர்கள் தொடர்பானதாகத்தான் அந்த வினாக்கள் இருக்கின்றது. இப்ப நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருட வினாத்தாள்களை நாங்கள் ஆராய்ந்து கொண்டு பார்த்தோம்னு சொன்னால் அதுல வந்து இவ்வாறு தான். இப்ப உதாரணமாக மகாவம்சம் என்ற நூலை எழுதியவர் ஜ மகாநாம தேரர். அதே போல இப்ப தீபவம்சம் என்ற நூல் எத்தனையா நூற்றாண்டளவில் எழுதப்பட்டது, கிபி நாலாம் நூற்றாண்டு. அப்படி ஏதோ ஒரு விதத்துல வந்து இந்த நூல்கள் நூலாசிரியர்கள் தொடர்பான அல்லது வந்து அது எத்தனையா நூற்றாண்டில் அது எழுதப்பட்டது தொடர்பான ஒரு வினா கட்டாயம். அதாவது முதலாவது தரம் பத்து முதலாவது அலகில இருந்தே வினாக்கள் அதுல போடப்படுகின்றது. அதே போல அதுல வந்து இப்ப நாணயம் தொடர்பானதாக, கல்வெட்டு தொடர்பானதாகவெல்லாம் இப்ப இதுல வந்து வினாக்கள் வரலாம். ஆனால் இதுல வந்து முதலாவது வினா கூட நூல்கள் நூலாசிரியர்கள் தொடர்பானதாகத்தான் கூடுதலாக காணப்படுகின்றது. அதே போல நாங்கள் வந்து அதை தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னால் இப்ப அந்த பாடத்திலேயே முதலாவது அலகிலேயே இலங்கைக்கு வருகை தந்து தகவல்களை சேகரித்த நூலாசிரியர்கள் தொடர்பான வினாக்கள், அதாவது வந்து அந்த நூலாசிரியர்கள் தொடர்பான வினாக்கள் வந்து அதுல கூடுதலாக வருகின்றது. அதாவது வந்து இப்ப மெகஸ்தனிஸ் எழுதின இண்டிகா என்ற நூல், அதாவது இலங்கைக்கு வருகை தந்து வருகை தராது கேட்டறிந்து நேரடி அனுபவங்களை பெற்று எழுதிய நூல்கள் என்ற ரீதியில மெகஸ்தனிஸ் எழுதிய நூல், அல்லது வந்து மெகஸ்தனிஸ் எழுதின நூலின் பெயர் என்ன என்று அப்படி வருகிற போது இண்டிகா என்று நாங்கள் அதுக்கு ஒரு விடையை கொடுக்கிறோம். அதே போல இதுல நிரல் ஒன்று நிரல் தந்து ரெண்டுலேயே தந்துட்டு நூலாசிரியர் அவர் எழுதின நூல்கள் என்ன அப்படியான ஒரு ஏபி என்ற, அதாவது ரெண்டு நிரல் ஒன்று நிரல் ரெண்டு ரெண்டு கேட்டுட்டும் அதுல வந்து அந்த வினாக்களை அவ்வாறு கேட்கலாம். அதை மாதிரி இப்ப நாங்க பார்த்தோம்னு சொன்னா இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், முன் வரலாற்று காலம், அதாவது இலங்கையின் குடியேற்றங்கள்ல வந்து நிச்சயமாக கேள்விகள் வரும். அதுல கூடுதலாக ரெண்டு மூன்று வினாக்கள் அடுத்தடுத்து கேட்கப்படுகிறது. பாஸ் பேப்பர்களை நான் பார்த்தேன். அதாவது இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், முன் வரலாற்று காலம், அந்த இலங்கையின் குடியேற்றங்கள் தொடர்பான அந்த பாடத்தில இருந்து வினாக்கள் உங்களுக்கு எடுக்கப்படலாம். அதாவது வந்து அதுல அந்த ஏபிசிடி என்ற அந்த கூற்றுக்களை வைத்துட்டு அதுல வந்து முன் வரலாற்று காலத்துடன் தொடர்புடைய சரியான கூற்று எது, அல்லது வந்து ஆரம்ப வரலாற்று காலத்துடன் தொடர்புடைய சரியான கூற்று எது, அல்லது வந்து நாலு கூற்றுக்களை தந்துட்டு ஏபிசிடி என்ற கூற்றுக்களை தந்துட்டு வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துடன் தொடர்பான கூற்றுக்கள் எது, அவைண்ட உணவு சம்பந்தமான, தொழில்கள் சம்பந்தமான அவ்வாறான வினாக்கள் வந்து இதுல வந்து கேட்கப்படலாம். அந்த மாதிரி குடியிருப்புகளினுடைய கட்டமைப்புகளை அடிப்படையாக கொண்டு, அதாவது இந்த தொழில்களை அடிப்படையாக கொண்டு, அதாவது நிரல் ஒன்று நிரல் ரெண்டுல இப்ப கசிகார காம என்று சொன்னா விவசாயிகள் வாழும் கிராமம், அப்ப அது வந்து அந்த அட்டவணையே இருக்கிறது. இது வந்து சில நேரம் குறுவினாவாக கூட கேட்கலாம். விவசாயிகள் வாழும் கிராமம் எவ்வாறு அழைக்கப்பட்டது என்று நாலு விடைகளை தந்துட்டு கேட்கலாம். இப்ப கசிகார காம சரியான விடை. அப்ப இது நிரல் ஒன்று நிரல் ரெண்டுலாம் பெர்மண்ட் இல்லை. இப்படியான வினா கட்டமைப்புகள் வந்து குறு வினாக்களாகவும் கேட்கப்படலாம். அப்ப அது வந்து அவ்வாறான ஒரு வினா வடிவில வந்து அந்த எம்சிக்யூ வினாவில வந்து கேட்கப்படலாம். அத மாதிரி நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் அடுத்தது பார்ப்போம் இந்த நிரல் ஒன்று நிரல் ரெண்டை தொடர்புபடுத்தல். ஆனால் இது இதுல நான் நிறைய விஷயங்கள் போட்டிருக்கிறேன். சிலது நிரல் ஒன்று நிரல் ரெண்டுல வரலாம், அல்லது வந்து அவை குறு வினாக்களாக கேட்கப்படலாம். இப்போ ஒரு சொல்லில இப்படி எழுதக்கூடிய மாதிரி இப்ப நாலு விடைகள் தந்திருப்பினா நீங்கள் அதுல நேரடியாகவே இப்படி எழுதக்கூடியதாக இருக்கும். இப்ப இதுல வந்து நிரல் ஒன்று நிரல் ரெண்டுன்னு தான் நான் அப்படியே அட்டவணைப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறேன் நிறைய. அது நீங்கள் கற்பதற்கு இலகுவாக அப்படியே எல்லா விஷயத்தையும் நிரல் ஒன்று நிரல் ரெண்டுல போட்டிருக்கேன். எல்லாம் அப்படியென்று இல்லை, அதுலயும் வரும். அதே போல இந்த குறுவினாக்களாகவும் அவை வந்து கேட்கப்படலாம். இப்ப உதாரணமா நாங்க பார்ப்போம். முதலாவது மன்னர்களும் குளங்களும். இப்ப உதாரணமாக பண்டு காபையன் என்ற ஒரு நாலு மன்னர்களை தந்துட்டு இங்கால வந்து அவர்கள் கட்டிய குளங்களை அங்கால அந்த ஒழுங்கில்லாம தரலாம். நிரல் ரெண்டுல ஒழுங்கில்லாம தரலாம். நிரல் ஒன்றுல மன்னர்களை தரலாம். இப்ப பண்டுகாவியன், வசவன், மகாசேனன் என்று தந்துட்டு அங்கால அந்த குளங்களை நீங்கள் சரியான முறையில ஒழுங்குபடுத்திக்க வர்ற சரியான விட அது வந்து இப்படி தொடர்புபடுத்தலாக இருக்கலாம். அல்லது தனியொரு கேள்வியாவே கேட்கலாம். இப்ப இலங்கர கால்வாயை கட்டிய மன்னன் ஏ, இந்த மன்னர்களும் கால்வாய்களும் வசவன், அப்படி ஒரு குறுவினாவாகவும் அது வரலாம். அப்ப இது வந்து இப்படியாகவும் வரலாம். நிரல் ரெண்டு நிரல் ஒன்று ரெண்டு ரெண்டு தொடர்படுத்தக்கூடியதாகவும் அல்லது வந்து தனியே நேரடியாக கேட்கலாம். இப்ப அபயவாபி குளத்தை கட்டிய மன்னன் யார் என்று ஒரு தனி ஒரு குறுவினா கேள்வியாக கேட்கலாம். அப்ப அது எங்களுக்கு தெரியும் பண்டுகாபிய மன்னன். அதே போல மன்னர்களும் ராசதானிகளும். அப்ப நாங்க ராசதானிகள் பார்த்த நாங்கள், அதாவது வந்து தம்பதெனிய, யாப்பகுவ, குருநாகல், கம்பளை, கோட்டை ராசதானி என்று சொல்லி பார்த்த நாங்கள். அப்ப அதுல வந்து அதை தலைநகராக்கிய மன்னர்கள். அப்ப மன்னர்கள் நாலு பேரை தந்துட்டு இந்தியால ராசதானிகளை வந்து ஒழுங்கு முறை இல்லாம தந்துட்டு அப்புறம் அதை தொடர்படுத்திக்க வர்ற சரியானபடியே கேட்கலாம். இப்ப இப்ப கோட்டை ராசதானி என்று சொன்னா ஆறாம் பராக்கிரமபாகு மன்னன். அப்ப அப்படி அந்த மன்னர்களும் ராசதானிகளும் நான் அட்டவணைகள் எல்லாம் வீடியோல போட்டிருக்கேன், நீங்கள் அதை இலகுவாக படித்துக் கொள்ளலாம். அதை மாதிரி ஆண்டுகள், யாப்புகள். இப்ப யாப்புகள் வந்து நாங்கள் இப்ப கோல்புருக் யாப்பு அது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டுல கொண்டு வரப்பட்டது. அதே போல இப்ப உதாரணமா டோனமூர் யாப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று, சோல்பரி யாப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அப்ப இதுல வந்து இப்ப ஆண்டுகளும் யாப்புகளும் மட்டும் தந்துட்டு ஆண்டுகளை சரியா தந்து யாப்புகளை மாறி மாறி ஒழுங்கில்லாம தரலாம். அல்லது வந்து ஏவி கூற்றுகளை போட்டுட்டு யாப்புகளை தந்து அந்த யாப்பின் பொதுவான பண்புகளை தரலாம். அப்ப இப்ப டோனமூர் யாப்புக்குரிய பண்புகள் எவை என்று சொல்லி அதுல நீங்க அந்த ஏவி கூற்றுகள்ல இருந்து தெரிவு செய்யணும். ஏபிசிடி என்ற கூற்றுகளை தந்து. அப்ப இது நிரல் ஒன்று நிரல் ரெண்டுக்கு மாத்திரமல்ல, ஏபிசிடி கூற்றுகள்ல போட்டு கூட இந்த ஆண்டுகள் யாப்புகள். இப்ப முதலாம் குடியரசு யாப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அப்ப ஆண்டுகளை தந்து இங்கால யாப்புகளை ஒழுங்குமுறை இல்லாம தெரியக்க நீங்க சரியானபடியே தெரிவு செய்யக்கூடியதாக இருக்கும். அப்ப இது குறுவினாவுக்கும் வரலாம். இப்ப உதாரணமாக இரண்டாம் குடியரசு யாப்பு அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு என்று சொன்னா அப்ப எங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுன்னு சொல்லி தெரியும். அத மாதிரி இங்க வந்து அந்த மறுமலர்ச்சியில நாங்க பார்த்தா கண்டுபிடிப்பு, கண்டுபிடிப்பாளருடைய பெயர்கள், அதாவது விஞ்ஞானிகளும் அவர்களுடைய கண்டுபிடிப்புகள் என்று சொல்லி உங்களுக்கு கேட்கலாம். அதே போல வந்து அந்த விஞ்ஞானிகள் அவர்களுடைய நாடுகள், விஞ்ஞானிகள் வாழ்ந்த நாடுகள். இப்ப உதாரணமாக தொலைநோக்கியை கண்டுபிடித்தவர் யார் என்று சொன்னா கலீலியோ கலீலி. அதே போல புவியீர்ப்பு விதியினை கண்டுபிடித்தவர் சர் ஐசக் நியூட்டன். அப்ப இதுகள் வந்து நிரல் ஒன்று நிரல் ரெண்டுல தொடர்படுத்த சொல்லி கேட்கலாம். அல்ல ஏபிசிடி என்று நாலு கூற்றுகளை தந்துட்டு பிறகு அதுல வந்து வினாக்களை தந்து கேட்கலாம். அப்ப நான் அந்த நீங்க கற்றலுக்கு இலகுவாகத்தான் நான் நிரல் ஒன்று நிரல் ரெண்டுல ரெண்டு போட்டுட்டு எல்லா விஷயத்தையும் ஒரேடியா போட்டிருக்கிறேன், அந்த ஒரே பார்வையில நீங்க படிப்பதற்கு. அதே போல ஆண்டுகளும் புரட்சிகளும். இப்ப உதாரணமா உலகில் இடம்பெற்ற புரட்சிகள் மூன்று பார்த்து நாங்கள். ஒன்று வந்து அமெரிக்க சுதந்திர போர், மற்றது பிரான்சிய புரட்சி, ரஷ்ய புரட்சி. அப்ப இந்த ஆண்டுகளை தந்துட்டு புரட்சிகளை ஒழுங்கில்லாம கேட்கலாம். அல்லது வந்து புரட்சிகளை தந்துட்டு அந்த புரட்சிகளுக்கான சுலோகங்களை மாறி தந்துட்டு அது எந்த புரட்சியோட தொடர்புடையது. அப்ப கட்டாயம் வந்து இதுல நாங்கள் அந்த ஆண்டுகள் புரட்சிகள் என்ற விஷயங்கள் வந்து நாங்கள் கட்டாயம் கற்றிருக்க வேண்டும். ஏன்னு சொன்னா வினாக்கள் சில நேரம் இப்ப ஒரு குறுவினாவாக கூட கேட்கலாம். பிரெஞ்சு புரட்சி இடம்பெற்ற ஆண்டு அல்ல பிரெஞ்சு புரட்சியோட தொடர்புடைய சுலோகம், அதாவது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்றது எங்களுக்கு தெரியும். அது பிரான்சிய புரட்சியோட தொடர்புடைய ஒரு சுலோகம். அதே மாதிரி கல்வெட்டுக்கள், கல்வெட்டுக்கள்ல கூறப்பட்ட விடயங்கள் என்ன என்று கேட்கலாம். இப்ப உதாரணமாக அதுவும் ஒரு நிரல் ஒன்று நிரல் ரெண்டுல தந்துட்டு கல்வெட்டுக்கள் ஒரு மூண்டை தந்துட்டு இஞ்சால அந்த கல்வெட்டுகள்ல கூறப்பட்ட விடயங்களை வந்து ஒழுங்கில்லாம தந்துட்டு அதை ஒழுங்குபடுத்த சொல்லி கேட்கலாம். இப்ப உதாரணமா நான் இப்ப சொன்னேன்னு சொன்னால் பதுளை தூண் கல்வெட்டு, அதே மாதிரி வேவல் கெட்டிய கல்வெட்டு, அதே போல கொடவாய கல்வெட்டு. இது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாஸ் பேப்பர்ல வந்திருக்கு பரீட்சைக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல சில வேளைகளை இப்படியான ஒரு கேள்வி திரும்பவும் அதே கேள்வி திரும்பவும் வரலாம் இந்த வருடம். அப்ப அந்த கல்வெட்டுகளை தந்துட்டு நிரல் ரெண்டுல அந்த கல்வெட்டுல என்ன கூற்றுகள் சொல்லப்பட்டிருக்கிறது நீங்க ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வினாத்தாளை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல நீங்க பார்க்கலாம். நான் நினைக்கிறேன் நான் இது உங்களுக்கு பாஸ் பேப்பர் செய்திருப்பேன், அதுலயுமே பார்க்கலாம். அப்ப பதுளத்தூண் கல்வெட்டுல என்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா ஒரு சந்தையின் நடவடிக்கை தொடர்பான சட்ட திட்டங்கள் பற்றி அதுல கூறப்பட்டிருக்கு. அதுதான் அந்த பதுளை தூண் கல்வெட்டுல சொல்லப்பட்ட விடயம். அப்ப அந்த கல்வெட்டுக்கள் கல்வெட்டுக்கள்ல கூறப்பட்ட விடயங்கள். அப்ப மூன்று கல்வெட்டை தந்துட்டு கூறப்பட்ட விடயத்தை ஒழுங்கில்லாம தந்துட்டு கேட்கலாம். அல்லது ஒரு குருவினாவாக கேட்கலாம். அதாவது இப்ப உதாரணமாக கேட்கலாம் குருவினாவில ஒரு சந்தையின் நடவடிக்கை தொடர்பான சட்ட திட்டங்களை பற்றி கூறும் கல்வெட்டு பின்வருவனவற்றுள் எது? அப்ப நாலு கல்வெட்டை கேட்கலாம். வேவல் கெட்டிய கல்வெட்டு, பதுளை தூண் கல்வெட்டு, கொடவாய கல்வெட்டு ரெண்டு கேட்க உங்களுக்கு தெரியும் அது பதுளை தூண் கல்வெட்டு தான் என்றது சரியான விடயம். அப்ப எல்லாம் தொடர்படுத்தல வருமண்டு இல்லை. அப்ப நான் எல்லாவற்றையும் குறுவினாவிலையும் பெறக்கூடிய மாதிரி கற்றலுக்கு இலகுவாக நான் இந்த விஷயத்தை முழுமையா போட்டிருக்கேன். அது நிரல் ஒன்றிலே நிரல் ரெண்டிலும் பெறலாம், அல்ல ஏபிசிடி என்ற கூற்றுல போட்டு கேட்கலாம், அல்லது ஒரு குறுவினாவாக நேரடியாக கேட்கலாம். அப்ப பல விதமாக இந்த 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 விடயங்கள்ல வினாக்கள் வரலாம். அடுத்தது வந்து இதுல வந்து போட்டிருக்கணும் என்னன்னு சொன்னால் இந்த அளவைகளும் அளவை அலகுகளும் அதுல வந்து அளவிடப்பட்ட பொருட்கள் என்னன்னு சொல்லி அப்படியும் கேட்கலாம். அளவை முறைகளும் அதுல வந்து அளவிடப்பட்ட பொருட்கள். இப்ப உதாரணமாக நில அளவீடு, மற்ற நிறைய அளக்க நிறை அளவீடு, காலத்தை அளக்க கால அளவீடுகள் என்று இருக்கு. இப்ப உதாரணமாக நாங்கள் அந்த அளவைகள்ல ஒரு வினாவை பார்ப்போம். இது ஒரு பரீட்சைக்கு வந்த ஒரு வினா. நீளத்தினை அளக்க பயன்படுத்தப்பட்ட மிகச்சிறிய அலகு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அப்ப இது ஒரு குறுவினாவாகவும் வரும். அல்லது இப்படி அளவை அலகுகள் என்று கொஞ்சத்தை தந்துட்டு அங்கால அளவிடப்பட்ட பொருட்கள் என்னென்று தொடர்படுத்த சொல்லியும் கேட்கலாம். அப்ப நீளத்தை அளக்க பயன்படுத்தப்பட்ட மிகச்சிறிய அலகு, இது ஒரு குருவினா, பரமாணு என்று சொல்றான். அத மாதிரி சிறிய தூரத்தை அளக்க பயன்படுத்தப்பட்ட அலகு எது? வியத்த. இது கடந்த கால பாஸ் பேப்பர்ல வந்த ஒரு வினா. அத மாதிரி நீண்ட தூரத்தை அளக்க பயன்படுத்தப்பட்ட அலகு எது? இதுவும் ஒரு குருவினாவாக கேட்டுங்க. கவ்வ என்று சொல்லலாம், பொதுன என்று சொல்லலாம், உசக என்று சொல்லலாம். அப்ப ஆகவே இந்த அளவை அலகுகள் உங்களுடைய பத்தாம் ஆண்டு பாடநூல்ல இருக்குது. ஆனபடியால அந்த அலகுகள் அந்த அட்டவணையை நீங்கள் ஞாபகப்படுத்தி வைக்கலாம். அதை மாதிரி குடியேற்றங்களின் கட்டமைப்பு தொழில் ஏற்கனவே சொன்னான் அந்த கசிகாரகாம கேவட்டகாம அது. அடுத்த ராசதானிகளும் நூல்களும். இது வந்து நாங்கள் அந்த பத்தாம் ஆண்டுலான் இருக்கிறது அந்த அதாவது தம்பதெனிய, யாப்பகுவ, குருநாகல், கம்பளை, கோட்டை. அப்ப அது நான் உங்களுக்கு என்னுடைய வீடியோக்கள் இருக்கு ராசதானிகள் ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன நூல்கள் எழுதப்பட்டது. அப்ப இது ஒரு தொடர்படுத்தல கேட்கலாம். அல்லது வந்து ஒரு குருவினாவில தம்பதனிய காலத்தில் கொஞ்சம் நூல்களை தந்துட்டு அதுல இப்ப ஏபிசிடி என்று நூல்களை போடுவார்கள். தம்பதனிய காலத்தில் எழுதப்பட்ட நூல்களை தெரிவு செய்க. அப்ப நீங்கள் அந்த அதுல எல்லா காலத்து நூலையும் தந்திருப்பினும், ஆனா நீங்க தம்பதனிய காலம் அல்ல யாப்பகுவ ராசதானிக்குரிய நூல்கள் என்ன, அல்ல கோட்டை ராசதானிக்குரிய நூல் என்னன்னு கேட்டா நீங்க அந்த ஏபிசிடி கூற்றுகள்ல இருந்து தெரிவு செய்யலாம். அல்லது ஒரு நிரல் ரெண்டு நிரல் ரெண்டுல இப்படி போட்டு கேட்கலாம். அப்ப இது நிரல் ஒன்று நிரல் ரெண்டு இல்ல நான் தந்த விஷயங்கள் அதுலேயும் வரும், குருவினாவா வரும், ஏபிசிடி கூற்றுகளாகவும் வரும். கற்றலுக்கு இலகுவாக நான் இதை இப்படி ஒரு பெரிய ஒரு அட்டவணையா போட்டிருக்கேன். அதே மாதிரி ராசதானிகளும் பழைய பெயர்களும். இப்ப தம்பதெனியா, ஜம்பு தோணிபுர, அதே போல யாப்பகுவ, சுபபர்வத என்று சொல்லி நாங்க சொல்றோம். கம்பளை, கங்க ஸ்ரீபுர. அப்ப இந்த ராசதானிகள் பழைய பெயர்கள் தொடர்படுத்த சொல்லி கேட்கலாம். இதுகள் அங்க போய் பகுதி ரெண்டுல கூட இப்படியானதுகள் வரலாம். இப்ப இது பகுதி ரெண்டுக்கும் சிலதுகள் உங்களுக்கு அந்த மூன்று புள்ளிக்கு உதவக்கூடிய மாதிரியான விஷயங்கள் பகுதி ரெண்டுக்கும் இவையெல்லாம் பயன்படும். அடுத்த ராசதானிகளும் தலைநகராக்கிய மன்னர்களும். அந்த இப்ப அனுராதபுர ராசதானின்னு சொன்னா அதே தலைநகராக்கிய மன்னன் யார்? அதாவது வந்து தெரியும் உங்களுக்கு பண்டுகாவிய மன்னன் என்று சொல்லி. அப்படி அந்த தலைநகராக்கிய மன்னர்கள் எல்லாம் நான் தந்திருக்கிறேன் வீடியோக்களை, அதை நீங்க படிக்கலாம். அடுத்தது போர் நடைபெற்ற இடங்களும் போர்த்துகேய தளபதிகளும். இது அநேகமா நிரல் ஒன்று நிரல் ரெண்டுல தொடர்படுத்தத்தான் கூடுதலா வாரது. இப்ப தந்துரை போர், பலன போர், கண்ணொருவ போர், முல்லேரியா போர், அதுக்கு தலைமை வைத்த போர்த்துகேய தளபதிகள். அப்ப அதை நீங்க சரி ஏதாவது மூன்று போருண்ட தளபதியை ஞாபகத்துல வச்சிருந்தாலும் நாலாவதை இலகுவா கண்டுபிடிக்கலாம். அடுத்தது ஆண்டுகள் வரலாற்று சம்பவங்கள். இப்ப சுதந்திர போராட்டங்கள், அந்நியர் ஆட்சிக்கு எதிரான போராட்டங்கள்ல முதலாவது சுதந்திர போராட்டம் அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டுல நடைபெற்றது. அப்ப ஆண்டுகளை தந்து அங்கால வரலாற்று சம்பவங்களை ஒழுங்கில்லாம தந்தா நீங்க அந்த ஆண்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த வரலாற்று சம்பவங்களை தெரிவு செய்யணும். இப்ப இந்த முதலாவது சுதந்திர போராட்டத்தை நாங்கள் ஊவா வெல்லச போரா போராட்டம்னு சொல்றோம். என்னன்னு சொன்னா அந்த சிங்களவர்கள் அதிகமாக வாழ்ந்த அந்த ஊவா வெல்லச பகுதியில வந்து கட்சி மரிக்க முகாந்திரம் நியமிக்கப்பட்டமையாலதான் இங்க முதலாவது சுதந்திர போராட்டம் உருவானது. அப்ப ஆகவே இந்த ஊவா வெல்லச கிளர்ச்சி என்று தந்து கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு என்று தந்தாலும் அது வந்து இந்த முதலாவது சுதந்திர போராட்டத்தை தான் குறிக்கிறது. அதுன்னா மறுபெயர். அடுத்தது விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்புகள், மற்றது வந்து அவர்கள் வாழ்ந்த நாடுகள் என்று சொல்லி அதெல்லாம் கேட்கலாம். இப்போ ஒவ்வொரு விஞ்ஞானியும் இப்ப உதாரணமா சேர் சேர் ஐசாக் நியூட்டன், அதே போல வந்து கலீலியோ கலீலி, அப்ப அவ்வாறான விஞ்ஞானிகள் வாழ்ந்த நாடுகள் எல்லாம் நான் உங்களுக்கு வீடியோக்களை போட்டிருக்கேன். நீங்கள் அதுலவே அந்த விஞ்ஞானிகள் ஒவ்வொருவரும் வாழ்ந்த நாடுகள் எல்லாம் அப்ப அதை உங்களுக்கு பகுதி ஒன்று பகுதி ரெண்டுல தந்துட்டு கேட்கலாம், அல்லது குறுவினாவாக கூட கேட்கலாம். ஒரு விஞ்ஞானியை தந்து அவர் வாழ்ந்த நாடு பின்வருவனவற்றுள் எது, அல்லது ஏபிசிடி என்று நாலு சம்பவங்களை தந்துட்டு நாலு கூற்றுகளை தந்துட்டு அதுல இந்த விஞ்ஞானியோட தொடர்புடைய கண்டுபிடிப்பையும் நாட்டையும் இனங்காண்க. இப்ப நான் அப்படி ஒரு மாடல் பேப்பர்ல வினாவெல்லாம் செய்திருக்கிறேன். அடுத்தது பார்ப்போம் இந்த குளத்தின் கூறுகள். அதாவது வந்து அந்த குளக்கட்டு, சுரு சுருங்கை, அலைதாங்கி, கலிங்கர் தொட்டி, மடைக்கதவு என்றெல்லாம் இருக்கு குளத்தின் கூறுகள். இப்ப குளத்தின் கூறுகளை தந்து அதுல அந்த கூறுகளுக்குரிய பணிகள் பணிகளை மாற்றி தரலாம். மாற்றி ஒழுங்கில்லாம தந்துட்டு பிறகு அதுக்கேற்ற மாதிரி ஒழுங்குபடுத்தலாம். அல்ல குளத்தின் கூறுகளை ஏபிசிடி என்று கூற்றுகளை தந்துட்டு ஏதாவது ஒரு இப்ப அலைதாங்கியினுடைய பணி என்ன, அல்ல கலிங்கர் தொட்டியினுடைய பணி என்னன்னா நீங்கள் அதுக்கு விடை எழுதக்கூடியதாக இருக்க வேணும். அடுத்த சமய மறுமலர்ச்சி தலைவர்கள். அது வந்து பதினோராம் ஆண்டுல இந்து சமய மறுமலர்ச்சிக்காக போராடிய தலைவர்கள் சேர்பொன் ராமநாதன், சேர்பொன் அருணாசலம். அதே போல இந்த பௌத்த மத மறுமலர்ச்சிக்காக போராடிய தலைவர் அநாகரிக தர்மபால, மீக்கட்டுவத்த குணானந்த தேரர். அதே போல இந்த பௌத்த மத மறுமலர்ச்சிக்கு இங்கே ஓல்காட். அதை மாதிரி நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் இஸ்லாமிய மறுமலர்ச்சிக்கு அறிஞர் சித்திலப்பை, டி பி ஜெயா. அப்ப அவர்களை பற்றி தந்துட்டு அவர்களுடைய ஆரம்பித்த பாடசாலைகள் அல்லது வந்து அவர்கள் வெளியிட்ட நூல்கள் அல்ல அவைன்ற சமய பணிகள் இது தொடர்படுத்த சொல்லி கேட்கலாம். நிரல் ஒன்று நிரல் ரெண்டு அல்லது வந்து தனிய குறுவினாவாகவே கேட்கலாம். இப்ப உதாரணமாக பௌத்த மத மறுமலர்ச்சிக்கு பெரும் தொண்டாற்றியவர் பின்வருவனவற்றுள்ள என்று கேட்டா இப்ப எங்களுக்கு இதுல ஒல்கட் நாவலர் அருணாசலம், சேர் பொன்னம்பலம் அருணாசலம் என்று தெரிவிக்க எங்களுக்கு தெரியும் ஒல்கட். அது மாதிரி இப்ப வெசாக் தினத்தை போயா விடுமுறை ஆக்கியவர் இப்ப ஒல்கட் நாவலர் அனகாரிக தர்மபால குணானந்த தேரர் என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். இங்க வெசாக்க போயா விடுமுறையாக்கியவர் ஒல்கட். அப்படி குருவினாவிலையும் இப்படி கேட்கலாம். அப்ப இது எல்லாம் நிரல் ஒன்று நிரல் ரெண்டு இப்படித்தான் பெருமண்டில்லை. இதெல்லாம் குருவினாவுக்கு ஏற்ற மாதிரி ஏபிசிடி கூற்றுகளை தரக்கூடிய மாதிரி நீங்க பாடநூல்லே அதை படித்துக் கொள்ளணும். அடுத்த பெருந்தோட்ட பயிர்கள் தேயிலை, ரப்பர், தெங்கு, கோப்பி.
அதுல வந்து இப்ப பகுதி ஒன்றில இப்ப ஆராய்ச்சி நிலையங்கள், இப்ப தெங்கு ஆராய்ச்சி நிலையம் லுணுவில, தேயில வந்து தெலவாக்கல்ல, அதே போல ரப்பர் வந்து அகலவத்தை அப்படி கேட்கலாம். அல்லது வந்து தேயிலை ரப்பர் தெங்கு என்று சொல்லி போட்டு தொடர்படுத்தல இந்த ஆராய்ச்சி நிலையங்களை மாற்றி போட்டுட்டு ஒழுங்குபடுத்த சொல்லி கேட்கலாம். அடுத்த புரட்சிகளும் ஆண்டுகளும், அது இப்ப ரஷ்ய புரட்சி, பிரான்சிய புரட்சி, அமெரிக்க சுதந்திர போர், அங்கால ஆண்டுகளை தந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி எந்த ஆண்டுல எந்த புரட்சி தந்தது ஒழுங்கில்லாம தந்துட்டு அதை ஒழுங்குபடுத்த சொல்லி கேட்கலாம். அதை மாதிரி இங்க புரட்சிகளும் சுலோகங்களும், ஒவ்வொரு புரட்சிக்கும் சுலோகங்கள் இருக்கிறது, அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதை மாதிரி இலங்கைக்கு வருகை தந்த தூதுவர்கள், இப்ப ஜோன் பைபஸ் உதாரணத்துக்கு போட்டிருக்கேன். அதே போல கண்டிராட்சி ஆட்சியாளர் கீர்த்தி ஸ்ரீ ராஜசிங்கன். அப்ப ஜோன் பைபஸ் என்பவர் இலங்கைக்கு வருகை தந்த தூதுவர். இது ஒரு அட்டவணையே இருக்கு பாடநூல்ல, அதை நீங்கள் அந்த கண்டிராட்சி ஆட்சியாளர்கள் இவ்வாறு தொடர்படுத்த சொல்லி கேட்கலாம். அடுத்தது நீர்த்தேக்கங்கள். மகாவலி அபிவிருத்தி திட்டத்துல இதுல அஞ்சு நீர்த்தேக்கங்கள், அதுல நிரல் ஒன்றுல வந்துட்டு உதவி வழங்கிய நாட்டை மாறி குழப்பி கேட்கலாம் அங்கால. அப்ப அதுக்கேற்ற மாதிரி நீர்த்தேக்கத்துக்கு ஏற்றதா நீங்க தொடர்படுத்தலாம். இப்ப விக்டோரியா நீர்த்தேக்கம் இங்கிலாந்து, அதே போல கொத்மலை நீர்த்தேக்கத்துக்கு நிதி உதவி வழங்கின நாடு சுவீடன், அதே போல மதுரோயா நீர்த்தேக்கத்துக்கு கனடா, ரந்தனிகளை ரந்தம்பே ரெண்டுக்கும் நிதி உதவி வழங்கின நாடு மேற்கு ஜெர்மன். அப்ப அதை வந்து மாறி ஒழுங்கில்லாம கேட்கலாம், அல்லது நேரடியா கேட்கலாம். குருவினாவா விக்டோரியா நீர்த்தேக்கத்திற்கு நிதி உதவி வழங்கிய நாடு பின்வருவனவற்றுள் எது? நாலு நாடுகளை தந்துட்டு கேட்கலாம். அப்ப எங்களுக்கு தெரியும் இது இங்கிலாந்து தரலாம் அல்லது பிரித்தானியா, ரெண்டும் ஒன்றுதான். அடுத்தது இலங்கையில ஆரம்பிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் உங்களுக்கு தெரியும். லங்கா சமசமாஜ கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி எல்லாம் நான் தந்த நான் சோர்ஸ்ல போட்டிருந்தேன். அதை ஸ்தாபித்த தலைவர்கள் ரெண்டு கேட்கலாம். அப்ப ஆகவே அந்த தலைவர்கள் நிரல் ஒன்று நிரல் ரெண்டுல கேட்கலாம், அல்லது வந்து தனியா குருவினாவுக்கு கேட்கலாம். அடுத்தது ஆண்டுகளும் போராட்ட தலைவர்களும், அதாவது இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு சுதந்திர போராட்ட தலைவர்கள் முழுக்க படிக்க வச்சிருக்கணும், தொடர் தொடர்படத்துல கேட்கலாம், ஏபிசிடி கூற்றுகள்ல கேட்கலாம். அதே மாதிரி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு போராட்ட தலைவர்கள் யார், அதுல வந்து ஏபிசிடி கூற்றுகளை தந்து கேட்கலாம். அடுத்தது வரிகள் அறவிடப்பட்ட துறைகள் பத்தாம் ஆண்டு நூல்ல இருக்கிறது. இப்ப தக்கவதி போஜக்கவதி என்றெல்லாம் இருக்கிறது. அப்ப இதுல வந்து நாங்க தக்கவதின்னு சொன்னா அதுன்ற கருத்து இது தொடர்படுத்தலுக்கு கூடுதலா வர்றது. நிரல் ஒன்று நிரல் ரெண்டு, குளத்தில் இருந்து நீரை பயன்படுத்துவோரிடம் இருந்து பெறப்படும் வரி, அதுதான் இந்த நாங்க சொல்றோம் தக்கவதி. அதே மாதிரி அந்த பிரான்சிய புரட்சியிலையும் வரிகள் இருக்கு, கெபல் அந்த உப்பு வரி என்றெல்லாம் இருக்கிறது. அந்த வரிகளும் தொடர்படுத்த சொல்லி வரலாம். அதே மாதிரி இங்க மன்னன் கல்வெட்டு, கல்வெட்டுல கூறப்பட்ட விடயங்கள், அது தொடர்பான விடயங்களும் இந்த நிரல் ஒன்று நிரல் ரெண்டு தொடர்படுத்தல்கள் எல்லாம் குறுவினாக்கள்ல வரலாம். அதே மாதிரி இப்ப கல் பொத்த கல்வெட்டு எந்த மன்னன் காலத்துக்குரியது, அது இப்ப குருவினாவில நிசங்க மெல்ல மன்னனுடைய காலத்துல. அல்லது இலங்கையில மிக நீளமான கல்வெட்டு எது என்று சொன்னால் கல் பொத்த கல்வெட்டு. அப்ப அது நிசங்கமெல்ல மன்னன். அப்ப சில நேரம் நிசங்கமெல்ல மன்னன் இந்த ராஜ்யத்துக்குரிய மன்னன், அது எங்களுக்கு தெரியும். புலன் இப்ப நாலு ராஜ்யத்தை கேட்கலான்றத பொலனறுவை, தம்பதெனியா, யாப்பகுவா. இப்ப எங்களுக்கு தெரியும் நிசங்கமெல்ல மன்னன் வந்து பொலனறுவை ராஜ்யத்துக்குரிய மன்னன் என்று தெரியும். அதே மாதிரி அனுராதபுர ராஜ்யத்தின் இறுதி மன்னன் அப்படி ஒரு குருவினாவை போடலாம், ஐந்தாம் மகிந்தன். அனுராதபுர ராஜ்யத்தின் முதல் மன்னன் பண்டுகாவியன் என்று அப்படி போடலாம். அடுத்தது கைத்தொழில், இதுவும் ஆண்டு பத்து, அதாவது அலகு நாலுல இந்த அட்டவணை இருக்கிறது. நீங்கள் இந்த அட்டவணை இது நீங்க கட்டாயம் படித்து கொண்டு போகணும். சில வேளையில இந்த முறை இதுலேயும் வினா வரலாம். கைத்தொழில் வழங்கப்பட்ட பெயர்கள், இரும்பு தொழில் கபர என்று சொல்லி அந்த வழங்கப்பட்ட பெயர், இரும்பு தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு வழங்கப்பட்ட பெயர் கபர. இதுல ஒரு பெரிய அட்டவணையே இருக்கு. இது தொடர்படுத்தலுக்கு எதிர்பார்க்கலாம். அடுத்தது நதிகளும் பழைய பெயர்களும். இது பகுதி ரெண்டுலேயும் உங்களுக்கு அந்த மூன்று புள்ளிக்கு வரலாம். மூன்று நதியை தந்து பழைய பெயர். அதே போல பகுதி ஒன்றிலையும் ஒரு மூன்று நதியை தந்துட்டு அதுல நீங்க அந்த பழைய பெயர்கள் எல்லாம் தனியா ஒரு பெயராகவே கேட்கலாம். அதாவது மல்வத்து ஓயாவின் பழைய பெயர் என்ன, கதம்ப நதி. அப்படி இப்ப மாணிக்க கங்கைன்ற பழைய பெயர் என்ன, அப்படி குருவினாவாகவும் கேட்கலாம். அடுத்த துறைமுகங்கள் பழைய பெயர்கள், அதுகளும் தொடர்படுத்தல் குருவினாவில வரலாம். அடுத்தது கல்லறை மயானங்கள், இப்ப கல் சொகன், ஜட்டிகள் பொத்த, பெரகல, இதுகள் அமைந்திருக்கிற மாவட்டங்கள், இதெல்லாம் பாடநூல்ல இருக்கிறது. அடுத்ததுல நாங்கள் இந்த முப்பத்தெட்டாவது முப்பத்தொன்பதாவது நாற்பது வினாக்கள் வந்து வந்து கூடுதலாக அந்த சோடி கூற்றுகள் வந்து கேட்கப்படுவது. அப்ப அந்த சோடி கூற்றுகள் நான் அந்த பத்து வருட வினாத்தாள்ல பார்த்தேன். எந்த இடத்துல இருந்து எந்த பாடத்துல இருந்து இந்த சோடி கூற்றுகள் இந்த மூன்று வினா கேட்கப்படுதுன்னு சொன்னால், ஒன்று உலக மகா யுத்தம் தொடர்பானவை. இப்ப உலக மகா யுத்தம் தொடர்பானது என்று சொன்னால், அதாவது வந்து அந்த இப்ப உதாரணமாக முதலாம் உலக மகா யுத்தத்துக்கான அந்த உடனடி காரணம் சரஜிவோ சம்பவம் அப்படியானதுல போட்டு அதுல ஏ கூற்று we and ஏயும் பியும் தந்து முதலாவதுடன் இரண்டாவது தொடர்புடைய, அல்லது முதலாவது இன்றைய வளர்ச்சி இரண்டாவதனுடைய வீழ்ச்சி, அல்லது முதலாவதுன்ற வீழ்ச்சி இரண்டாவதனுடைய உயர்ச்சி, அப்படியெல்லாம் கேள்விகள் வரலாம். அப்ப உலக மகா யுத்தத்துல முதலாம் உலக யுத்தம் இரண்டாவது உலக மகா யுத்தம் சம்பந்தமா இதுல கேட்கப்படலாம். அதே மாதிரி அந்த முதலாம் உலக மகா யுத்தத்துல முடிவிலே ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் சர்வதேச சங்கம், இரண்டாம் உலக யுத்தம் முடிவிலே ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் ஐக்கிய நாடுகள் சபை. அதெல்லாம் அந்த ஏபி கூற்றுகள்ல போட்டுட்டு கேட்கலாம். அப்ப தொடர்பில்லாத கூற்றையும் கேட்கலாம். அடுத்தது உலகில் இடம்பெற்ற புரட்சி தொடர்பா ரஷ்ய புரட்சி, பிரான்சிய புரட்சி, அமெரிக்க சுதந்திர போர் தொடர்பான சுலோகங்களை தந்துட்டு அந்த ஏபி கூற்றுகள் சோடி கூற்றுகளை இல்ல வந்து இந்த கே இதழ் கேட்கப்பட்டிருக்கு கடந்த கால பேப்பர்கள்ல. நான் இப்படியான வினாக்கள் செய்திருக்கிறேன். இந்த மாடல் பேப்பர்லையும் நீங்க போய் பார்க்கலாம். சில பாஸ் பேப்பரும் இப்படியான விஷயம் செய்திருக்கிறேன், அதை நீங்க பார்க்கலாம். அடுத்தது அரசியல் யாப்பு சீர்திருத்தம் தொடர்பானது. இப்ப டொனமூர் அரசியல் யாப்பு சீர்திருத்தத்தின் ஒரு பண்பு, அதே போல இப்ப உதாரணமா சர்வஜன வாக்குரிமை என்று சொன்னா எங்களுக்கு தெரியும், அது டொனமூர் ஜாப்புக்குரியது. அப்ப சர்வஜன வாக்குரிமை என்று தந்துட்டு கீழே சோல்பெரி அரசியல் ஜாப்புன்னு சொன்னா அது வந்து பிழை என்றதான் அர்த்தம். அப்ப அப்படி அந்த ஏவி கூற்றுகள். அப்ப இந்த மூன்று விடயத்துலதான் மூன்று பாடத்துக்குள்ள வந்துதான் இந்த சோடி கூற்றுகள் கூடுதலாக கேட்கப்படுகின்றது. அப்ப அதுலேயும் நீங்கள் கவனம் செலுத்தி அநேகமா இந்த கடைசி மூன்று வினாக்கள் அவ்வாறு கேட்கப்படுகிறது. அத மாதிரி இந்த ஏவி தொடர்பான தகவல்களுக்குள்ள இதுவும் அப்படித்தான். இந்த யுத்தங்களோட தொடர்புடையதா பொஸ்டன் தேநீர் விருந்து, இது ஒரு பாஸ் பேப்பர்ல வந்தது. பேர்ல் துறைமுகத்தின் மீதான தாக்குதல். அப்ப இதை ரெண்டு கூட்டத்தை தந்துட்டு எது சரி எது, சில நேரம் நீங்கள் வந்து இதை பார்க்கிற போது இந்த கூட்டுல நீங்க சரியானது பிழையானது ஏதாவது இருக்குன்னு பார்க்கணும். அதுல அந்த தகவல்களை தந்திருக்கிறேன். அமெரிக்க சுதந்திர போராட்டத்தோட தொடர்புடையதைத்தான் கேள்வி. நான் அதை போடையில அந்த என்ன விஷயம் வந்து அமெ இதுக்கு கேள்வி வந்து அமெரிக்க சுதந்திர போருடன் தொடர்பான கூற்று எது இதுல. அப்ப எங்களுக்கு பொஸ்டன் தேநீர் விருந்துதான் அமெரிக்க சுதந்திர போரோட தொடர்புடையானது. ஏ பேர்ல் துறைமுகத்தின் மீதான தாக்குதல், அது வந்து அது உலக யுத்தத்தோட தொடர்புடையது. அப்ப இது பிழை. அப்ப நாங்க ஏ சரி, பி பிழை. அப்ப இது எதுக்குரிய வினாவுன்னு சொன்னா அமெரிக்க சுதந்திர போருடன் தொடர்புடைய பின்வரும் கூற்றுக்கள்ல எது சரி என்றது. அப்ப இப்படியான வினாக்கள் வந்து பரீட்சையில இப்படி நான் மேல போட்டு அவ்வளவு விஷயங்களுக்குள்ளேயும் இப்படியும் கேள்விகள் வரலாம். இப்ப நான் நிறைய விஷயங்கள் போட்டிருக்கேன் பாடப்பிறப்புகள். அந்த பாடப்பிறப்புகளுக்குள்ள வைத்து இந்த ஏபி, அதுதான் இந்த மாடல், இதான் நான் கடைசியா கொண்டு வந்து இந்த விஷயத்தை போட்டிருக்கேன். ஏவி தொடர்பான தகவல்களுக்கு மேல தரப்பட்ட விஷயங்களை வச்சுக்கொண்டும் உங்களுக்கு கேட்கலாம். அப்ப மற்றது மேல தரப்பட்ட பாடப்பிறப்புகள் எல்லாம் குறுவினாக்களுக்கும் இதுகள் வந்து பொருந்தும். அதால வந்து நீங்கள் இப்ப நான் சொன்ன இந்த பாடப்பிறப்புகள் வந்து இந்த கட்சிகள், தலைவர்கள், யுத்தங்கள், மறுமலர்ச்சி தலைவர்கள், மற்றது வந்து அந்த கைத்தொழில் புரட்சி அதனுடைய கண்டுபிடிப்புகள். அதுல நான் இந்த கண்டுபிடிப்புகள் என்று போட்டேன். இந்த கைத்தொழில் புரட்சியில அந்த கண்டுபிடிப்பாளர்களுடைய ஒரு அட்டவணை போட்டிருந்தேன் நான். கைத்தொழில் புரட்சி உதாரணமா பாதுகாப்பான விளக்கை கண்டுபிடித்தவர் ஜ ஹென்றி டேவி. அப்ப அதுல வந்து நீங்கள் அதே போல ஆகாய விமானத்தை கண்டுபிடித்தவர் ரைட் சகோதரர்கள். அப்ப கைத்தொழில் புரட்சி அந்த கண்டுபிடிப்பு முழுவதும் நீங்க படிச்சு வைத்திருக்கணும். அதுல வந்து நிச்சயமாக குருவினாவலோ அல்லது நிழல் ஒன்று நிழல் ரெண்டுல தொடர்படுத்துறதாகவோ கேள்வி வந்து கேட்கப்படலாம். அப்ப அது வந்து அப்படியான விஷயங்கள் கூடுதலாக எதிர்பார்க்கலாம். அப்ப நான் இதுல போட்ட இது வந்து நீங்கள் மிக இலகுவாக கற்றலுக்கு இலவாக இதனை படிக்கக்கூடியதா இருக்கும். இதை விட நீங்கள் மேலதிகமாகவும் பாடநூலை கற்றுக்கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு எதிர்பார்க்கையாக நான் இந்த இது எம்சிக்யூல இந்த பாடப்பிறப்புகள்ல இருந்து இப்படி இப்படி எல்லாம் வினாக்கள் வரலாம் என்றதை நான் இதுல உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.